அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறார். எனவே நவம்பர் 25ஆம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதோடு மட்டுமல்லாது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிச்சயம் நிறைவாக உண்டு என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். ராகு கேதுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது அவர்களின் நட்சத்திரத்தில் அமரும் போது ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ராகுவின் நட்சத்திரமாக திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த நட்சத்திரத்தில் அமரக்கூடிய வேளையில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். சதய நட்சத்திரத்தில் அமர்வதால் அபரிவிதமான நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அமர்வதும் காலச்சக்கரத்தின் அடிப்படையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் 3இல் ராகுவும் 9இல் கேதுவும் அமர்ந்திருப்பது உறுதியாகவே ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய அதி தீவிரமான சர்பதோஷம் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவில் தோஷங்கள் நீங்குவதோடு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக அதி தீவிரமாக சர்பதோஷத்தின் காரணமாக திருமண தடைகள் அதீதமாக சந்திக்கக்கூடிய சூழலில் அவற்றில் மாற்றம் ஏற்படும். உறுதியாகவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய சிரமங்களும் தடைகளும் தோஷங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது உடல் ரீதியாக மிக நீண்ட காலமாக ஆரோக்கிய தொல்லை, உடல் ரீதியான பல பிரச்சனைகளை சந்திக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்துமே உறுதியாக விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது நிறைந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராகு வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலுவாக அமர்வதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய பெயரில் நீங்கள் நினைத்தபடியே சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மார்க்கெட் விலை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் இதற்கு ஏற்ற வகையில் வருமானம் உயர்வை சந்திப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் சொத்துக்களை வாங்கும் போது உங்களிடம் விற்பவரின் பெயரிலே அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். பட்டா, சிட்டா, அடங்கல் போன்றவற்றை சரிபார்த்து கொள்வது நல்லது. பத்திரம் அவருடைய பெயரிலும் அதே சமயம் பட்டா வேறொருவரின் பெயரில் இருந்தால் நிச்சயமாக அந்த சொத்துக்களை வாங்க வேண்டாம். பட்டாவை அவருடைய பெயரில் மாற்றியதற்கு பிறகு வாங்கிக் கொள்கிறோம் என்று சொல்லிவிடுங்கள். ஆனால் அதே சமயம் அவர் சிறப்பு சலுகையாக 1 லட்சம் 2 லட்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். பட்டாவை அதை வைத்து உங்களுடைய பெயரில் மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போது பத்திரப்பதிவை செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது பத்திரத்தை மாற்றிவிட்டு பட்டாவை உங்களுடைய பெயரில் மாற்ற முடியாமல் அலைந்து திரிந்து அலைச்சலை சந்திப்பதோடு இறுதியில் வெற்றி கிடைத்தாலும் கூட சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே தனுசு ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. சொத்துக்கள் வாங்கினாலும் ஆவணங்களை சரிபார்த்து வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை வாங்குவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ராகு வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் பரிபூரணமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது துடிப்புடனும் உற்சாகத்துடனும் பல பணிகளை தனுசு ராசிக்காரர்கள் விரைவாகவும் துரிதமாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் தவற விட்டுவிட வேண்டாம். குறிப்பாக திருமண தடைகள் அதிதீவிரமாக ஏற்பட்ட சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். ஜனன கால அடிப்படையில் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் சர்ப்பதோஷம் உள்ளிட்ட ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இருந்தாலும் அவை இந்த தருணத்தில் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருப்பதால் உறுதியாகவே திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் விரைவாக தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும் தருணமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நம்பிக்கை அதிகரிப்பதால் உபரி வருமானத்தை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எதிரிகளின் பலம் குறையும், நல்ல வரன் கிடைப்பதோடு நல்ல வரனை தவறவிட்டுவிடமே என்று எண்ணி ஆதங்கப்பட்ட சூழலில் நல்ல வரன் இல்லம் தேடி வருவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவற்றில் வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஒர்க் பர்மிட்டில் ஒர்க் விசாவில் செல்வது நல்லது. டூரிஸ்ட் விசாவில் சென்று பிறகு ஒர்க் பர்மிட்டாக மாற்றிக்கொள்ளலாம் என்று செல்ல வேண்டாம். அதனால் எதிர்காலத்தில் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிகர லாபம் உயரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மன பயம், குழப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான இனிமை தரக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மனஸ்தாபமும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விளங்கும். அரசாங்க காரியங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை உங்களுடைய முயற்சியில் வெற்றிகரமாக அமையும். எனவே முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய ராகு சதயத்தில் அவரது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் திடீரென பல மாற்றங்களை சந்தித்தாலும் அவை உங்களுடைய வாழ்வின் முன்னேற்றம் நிறைந்தவையாக பெண்மணிகளுக்கு அமைய போகிறது. பெண்மணிகள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு பெண்மணிகள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு தடைபட்ட காரியங்கள் விலகுவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் பொருளாதார ரீதியான உயர்வையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பெண்மணிகள் ஆபரணங்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு அபரிவிதமாக உண்டு. ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக செயல்பாடுகளை முழு மனதுடன் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைப்பதால் வெற்றி நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு. எதையும் சுதந்திர உணர்வோடு செயல்படுவதோடு மட்டுமல்லாது பற்றற்ற தன்மையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து நல்ல வளர்ச்சியை சந்திக்க முடியும். கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கும். உலகளாவிய ஆசைகள் மேம்படுவதோடு அவற்றை அடைவதற்கான நல்ல வழியும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கடன் சார்ந்த நெருக்கடியில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் உண்டு. பாதிக்கு மேல் கடன் சார்ந்த நெருக்கடிகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செம்மையாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். தொழில் ரீதியான பணிகளில் வளர்ச்சி உண்டு. கார்ப்பரேட் துறையில் மிகப்பெரிய அளவில் நிதி முன்னேற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. ஊடகத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் வாக்குவாதங்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கிறது. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக நிரந்தர லாபத்தை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் ராகு கேது பெயர்ச்சியில் குறிப்பாக ராகு சதய நட்சத்திரத்தில் அமர்ந்ததற்கு பிறகு அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் எளிதில் கைகூடும்.